பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட வெறித்தனமான ஒரு பந்து. பந்துன்னா என்னன்னு தெரியுதா?
பந்து இல்ல, பபுள்ஸ்.
அது ஏதோ ஒன்று தான், பந்து பபுள்ஸ் ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு காலத்தில் வந்து வாங்கி விளாடாத நாளே இருக்காது நைன்டிஸ் கிட்ஸ்லாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து மிடிக்கோண்டு சின்னதாக தெரியுதா? இந்த வந்து பால் வந்து முன்னாடி நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து வாங்குவோம், கடையில் விற்பாங்க. நான் நான் மட்டும் இல்லை, நிறைய பேரும் வாங்கியிருப்பீங்க. அதை வாங்கி கொண்டு போய் வீட்டில் போய் இதேமாதிரி வாட்டர் கேனில் இல்லைன்னா ஏதாட்டும் ஒரு பாட்டிலில் கழுத கிண்ணத்தில் கூட ஊற்றி வச்சுருவோம். தண்ணியை ஊற்றி அதை உள்ளே போட்டோன்னா மறுநாள் காலையில் எழுந்துச்சா இவ்வளோ தரிசில் பெருசாகும். இப்போ அது என் ரொம்ப நாள் கழிச்சு என் கண்ணில் சிக்கிச்சு. அந்த அகல கடையில் வாங்கியாச்சு, ஒரு பூட்டு பூட்டியாச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்து இன்றைக்கி நைட்டு, சரிங்களா, இன்றைக்கி நைட்டு போட்டு நாளைக்கு காலையில் எவ்வளோ பெருசாகுதுன்னு பார்க்க போகிறோம். அதோட ரிசல்ட்டு நானும் உங்களுக்கு காலைல காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாக ப்ரெஷ்ஷை வச்சு இந்த பாட்டெல்லாம் கழுவிட்டு இருந்திருக்கா.
பூ போல அப்பதான் அழகா எந்த தான் நிறைய வளரும்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க எனக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாக்கெட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணிக்குள்ளே வந்து போடுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு வழியாக வச்சுக்கிறோமா உள்ளே போட்டாச்சு. காலை காலையில் விடிஞ்ச பேர் பார்ப்போம் யார் இது எப்படி பெருசாக வளர்ந்துருக்குன்னு, சரிங்களா? ஏன்னா நம்ம நேற்று நைட்டு அந்த பாலை போட்டிருந்தோம் தண்ணிக்குள்ளே. இப்போ ரெண்டு பேர் இதுவுமே பால் வந்து பெருசாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தண்ணியை இருத்துட்டு இதில் ஆளுக்கு ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து என்னோடது, இது வந்து கவியோடது. கூடவே காமிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கவியோடது. ஏன்னா நீங்களும் இதே மாதிரி சின்ன வயசில் இதே மாதிரி விளையாண்டுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கவி ராஜ் ஃபேமிலிஸே.